அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இந்த காணொலியை பாருங்க. பார்த்துட்டீங்களா? இது இன்னைக்கு நடந்தது. சென்னையில டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு கட்சி, அதாவது பறைய பே பேரவை கட்சியினுடைய தலைவர் இருக்கக்கூடிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து விசிகாவை சேர்ந்த ரவுடிகள் வந்து தாக்கக்கூடிய காணொலி. அதாவது சட்டம் சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சிறப்பா இருக்குன்றதுக்கு இந்த காணொலி பொருந்தும். ஒரு கண்ணு, ஒரு காவலர் இருக்காரு, காவலர் கண்ணு முன்னாடி அவங்க வந்து தாக்குறாங்க, தடுக்கவே இல்லை. இந்த அதுலயும் பாத்தீங்கன்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து ஒரு நாலு பேர் வர்றாங்க, விசிகாக்காரங்க தாக்குறாங்க. அண்ணன் திரும்பி தாக்குன மாதிரி எடுத்தாங்க பாருங்க ஓட்டம், வடிவேல் சொன்ன மாதிரி திரும்பி பார்க்கலையே, ஆஹ் எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்ன மாதிரி புரளி அடிச்சு ஓடாங்க. இல்லை என்னடா அது வசனம்லாம் பேசுவீங்க, அடங்க மாறு அத்துமீறு அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசுனாங்க, இந்த ஓட்டம் ஓடுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. சரிங்க, ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் ஒரே சமூகம், ரெண்டு பேரும் தலித் மக்களின் உரிமைக்காக பேசக்கூடியவர்கள் தான். அப்புறம் என்னப்பா அவங்க ரெண்டுத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தர் தமிழ் தேசியம் பேசுறாரு, ஒருத்தர் தலித் தேசியம் பேசுறாரு. தமிழ் தலித் என்பது தமிழ் சொல்லும் அல்ல. தலித் பேசக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் இனத்திற்கு எதிராக இருப்பவர்கள், தமிழை ஒன்றிணையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களை பிரித்தாளும் வேலைகளை செய்யக்கூடாது, அதனால அவர்கள் வந்து தலித் சிந்தனையை கொண்டவர்கள். இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர், சுயசாதி பற்று பிரசாதி நட்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களை பூரா ஒன்றிணைக்கணும். இங்கு இங்க வந்து வந்தாரங்குடிகளான தெலுங்கர்கள் வந்து நம்ம ஆட்சி செய்கிறார்கள், அதற்கு சில த thirumavalavan போன்ற சில தமிழர்கள் ஆஹ் உடந்தையா இருந்துகிட்டு அடிமையா இருந்துகிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னு தான் அவருடைய கேள்வி. சரி, இவங்க ரெண்டுத்துக்குள்ள எப்பப்பா ஒரு உரசல் வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா, மேல வர முருகேசனுடைய நிகழ்வுக்கு போறாங்க. அங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விசிகா தரப்பினருக்கும் கொஞ்சம் சின்ன உரசல் வருது. அங்க பேசின அண்ணன் thirumavalavan வந்து என்ன சொல்றாருன்னா, ஆஹ் சில பேர் வந்து பறையர் என்ற பேர்ல வச்சுட்டு வருவாங்க, அவங்களுமே விடக்கூடாதீங்க, அவங்களோட நடுத்தரமா அங்க செல்லாது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து அதுக்கு ரியாக்ஷன் பண்றாரு. அப்ப நீனும் வந்து பறையர் தானே, நான் அப்படிதான் சொல்லுவேன், நான் வந்து ரெட்டமலை சீனிவாசனே பறையர், உன்னை எவனாச்சும் பறையன்னு கேட்டா ஆமாடா பறையன்னு சொல்றான்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் அப்படிதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ரிவெஞ்ச் பண்ணாரு. இப்படி ரெண்டு பேத்துக்கு ஒரு காரசாரமான விவாதங்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஆஹ் அதாவது குறிப்பா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து திருமாவளவனை தாக்கி பேசுறதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா, திமுகவிற்கு எப்பெல்லாம் பாதிப்பு வருகிறதோ, அல்லது திமுகவின் அரசிற்கு எப்பெல்லாம் அவப்பேறு ஏற்படுகிறதோ, அல்லது திமுகவை நோக்கி தமிழ் தேசியவாதிகள் அண்ணன் சீமானோ ஏர்போர்ட் மூர்த்தி அல்லது புற புற பிறரோ கேள்வி கேட்கும் போது அதற்கு ஆளும் அரசான திமுகவிட்டிருந்து எதிர்ப்பு வருதோ இல்லையோ, அண்ணன் அண்ணன் திருமாவளவன்றது எதிர்ப்பு வந்துடும். சரிங்களா? அப்ப ஒண்ணும் போல பல நிகழ்வு நடந்திருக்கு. ச ஒண்ணு உதாரணத்துக்கு சொல்லிட்டு, இப்ப சமீபத்துல ஆஹ் துப்புரவு பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் வேலை கேட்டு போராட்டம் பண்ணாங்க. ஆனா thirumavalavan என்ன சொன்னாரு, பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, இப்ப இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வேங்க வயல்ல வந்து திமுகவை காப்பாத்துறதுக்கான வேலைகள் செய்யறதா இருக்கட்டும். இப்ப வந்து பட்டியல் சமூக எஸ்சி எஸ்டி ஆணையத்தின் மூலம் வந்து ஒதுக்கப்படக்கூடிய நிதிகள், தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கக்கூடிய நிதிகளை ஒரு நூத்தி இருபது கோடி வந்திருக்கு. அதுல ரெண்டு கோடி மட்டும் இங்க இருக்கக்கூடிய ஆதித்திராவிட பள்ளிகளுக்கு கட்டமைப்புக்கு பயன்படுத்தி நூத்தி பதினெட்டு கோடி திருப்பி அனுப்பிட்டாங்க. அந்த கோபத்திலே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து பேசிக்கிறார், நீ அதை கூட கேட்க முடியல, நீ அதை கேட்க முடியல, நீ திரும்ப உங்க ஓனர்கிட்ட கேட்க வேண்டியதானே. இங்க ப பட்டியல் சமூக மக்களுக்குள்ளே வந்து அருந்ததியர் கொடுத்த இல்ல உள்ள இடஒதுக்கீடால ப பெரும்பான்மை இருக்கக்கூடிய பறையரும் பல்லரும் பாதிக்கப்படுறோம், அதை பத்தி பேசு. ஆனா thirumavalavan வந்து பேசினாரு சமீபத்துல. ஆனா அதை எப்ப பேசினாருன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து அதை பெருசா பூகம்பரமாவும் அண்ணன் சீமானும் பேசுனதுக்கு அப்புறம் தான் அதை பேசினாரு. அப்படித்தான் இருக்க. நீங்க வந்து பட்டியல் சமூகம் இந்த மக்களுடைய வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் மூலம் பதவியை அணிவிக்கக்கூடிய நீங்க அந்த மக்களுக்கு விசுவாசமா இருக்காம உங்க ஓனருக்கு விசுவாசமா இருக்கீங்களே அப்படின்றது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய கேள்வி. திமுகவுக்கு தொடர்ந்து ஒரு முட்டு கொடுக்க கொடுக்க வேலைகளை ஆஹ் செய்யறதுனால ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து இவரை பிடிக்காது. நீ வந்து அறிவாலய அடிமை, ரெண்டு சீட்டு, பிளாஸ்டிக் சேரு, அல்லது அறிவாலய காவலாளி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாரு. இதனால கோபம் அடைந்த சிறுத்தைகள் இது இது வந்து மூணாவது தடவை, ஏற்கனவே இரண்டு தடவை வந்து திரு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து கொலை மிரட்டலை விடுத்திருக்காங்க நேரடியாக இணையதளங்கள்ல, ட்விட்டர்ல. எங்க பெரம்பலூர்னு நினைக்கிறேன், பெரம்பலூர்ல ஒரு தடவை சின்ன மா அதாவது பறையர் மாநாடுன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒன்று போட்டிருந்தாரு. அங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பேனர்லாம் உடைச்சாங்க. அடுத்து திண்டுக்கல்ல வந்து அண்ணன் திருமாறன்ஜி அவர் அவருடைய அழைப்பில் ஏற்று அங்கே ஏதோ ஒரு பேசுறதுக்கு சுயசாதி பற்று பிரசாதி நட்பு பேசுறதுக்காண்டி அங்கே போயிருந்தாரு. அங்கேயும் விசிக்கான எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அங்கேயும் பேச முடியாத ஒரு சூழல்ல வந்துட்டாரு. இப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருந்தது. இன்னைக்கு பூகம்பரமா வெடிச்சு ரெண்டு பேரும் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு காணொலி வச்சு நம்ம என்ன சொல்றோம், விசிகாவை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் பெரியாரின் வாரிசுகள் அல்லது அம்பேத்கரின் வாரிசுகள் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்கல்ல, எந்த அம்பேத்கர் கட்ட பஞ்சாயத்து பண்ண சொன்னாரு, ரவுடிசம் பண்ண சொன்னாரு? தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா எங்க எங்க தலைவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு மேலூர்ல மேலூர் நிகழ்வின் போது பணம் கட்டு மிரட்டி இருக்கீங்க வணிகர்களை. நேத்து இப்ப பர்னிச்சர் கடையில மிரட்டுறீங்க, இங்கிட்டு துப்பாக்கி துப்பாக்கி தொழிற்சாலையில வந்து பணம் கட்டு மிரட்டுறீங்க. இத்தனை கட்ட பஞ்சாயத்து நீங்க பண்ணுவீங்க? அதெல்லாம் பெரியார் அதெல்லாம் அம்பேத்கர் செய்ய சொன்னாரா? இல்ல இந்த மாதிரி ஒருத்தர் உங்களை எதிர்க்கும் போது கருத்தில் எதிர்ப்பு வைக்காம அவங்க தாக்குறத நாகரிகமா? ம், இதுதான் என்ன ஒரு இது, என்ன ஒரு இதுன்னே தெரியல. ஒருவேளை திமுகவோட சேர்ந்தனால அந்த ரவுடிசம், அந்த கட்ட பஞ்சாயத்து அதெல்லாம் வந்துருச்சா? ஏன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பன்னியோட சேர்ந்த கண்ணும் கன்றும் பீதிங்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த க பன்றியோட சேர்ந்தனால இதுவும் கொஞ்சம் திங்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா ஆக்சுவலா வந்து இதுதான் காரணம். thirumavalavan வந்து தலித்துன்னு பேசுறாரு, இவர் தமிழர்னு பேசுறாரு. இவர் ஆனா அவர் thirumavalavan இப்ப மைண்ட் வாய்ஸ் என்ன, நாங்க கஷ்டப்பட்டு எல்லா விதத்தையும் சரக்கு மிடுக்கு குடுக்குன்னு பேசி எல்லாத்தையும் நாங்க தமிழனை பூரா புரிச்சு வச்சு நாங்க அதன் மூலம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ ஏர்போர்ட் மூர்த்தி இன்னைக்கு வந்து நீ வரல பிரசாத் சிவசாமி பற்று பிரசாத் நட்பு அங்க நீ வரல கள்ளர் சமூகத்தை சேர்ந்த திருமாறன் கூட போய் நிக்கிற, வன்னியர் சமூக மாநாட்டிலே போய் நேரா இப்போ அங்கே இருந்து பேசுற, நீ இப்படி ஒற்றுமை பேசுனா எங்க பொழப்புல மண்ணு விழுந்துறதா அப்படின்ற காண்டில தான் இப்ப வந்து அடிக்கிறாங்க. பாத்துக்கோங்க, தமிழர் ஒற்றுமையை விரும்பாம எவ்வளவு தீய சக்திகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறங்க, புரிஞ்சுக்கிறங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ராயல் சல்யூட். அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.